வாழ்க வளமுடன். வணக்கம். நான் பாலசுப்ரமணியன், கோயம்புத்தூர்லேருந்து. retro aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் நிர்வாகத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான ருணரோகம் மூலமாக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து எதிரிகள் வந்து உருவாவாங்க. இந்த உருவாகிற எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க லக்னாதிபதி, 5ஆம் இடத்ததிபதி, 9ஆம் இடத்ததிபதினு 3 பேர், ஒரு 3 நல்லவர்கள் இருப்பாங்க. இதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கடுத்து 5ஆம் இடத்ததிபதி. ஸோ இந்த 2 அதிபதிகளையும் நம்ம வந்து சரியான முறைப்படி நம்ம ஜாதகத்தில் அமைஞ்சிருந்துச்சுனாக்க நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இந்த ருணரோக சத்துருக்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது, நம்மளை எதுக்கவே முடியாது, அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதாவது ருணம்ங்கிறது கடன், பிரத்தியாரால் வரக்கூடியது. ரோகம்ங்கிறது நம்மளே ஏற்படுத்தக்கூடிய, நம்ம உடலுக்குள்ளேயே உட்காந்து உபாதை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சத்துருக்கள் வெளியிலேருந்து ஒரு ஆட்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது. ஸோ இந்த 3 பிரச்சனைகளையும் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் அதற்கு பலம் வாய்ந்த கோட்டையாக, ஒரு பெரிய எதிரிகள் தாக்குனாலும் கூட நம்ம கோட்டைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனாக்க எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயங்களில், அதாவது லக்னாதிபதியை பலப்படுத்துறது, 5ஆம் இடத்த அதிபதியை பலப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த அதிபதிகளை பலப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜாதகத்தில் நம்ம லக்னாதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, 5ஆம் இடத்த அதிபதி மறைஞ்சிருந்தாலோ அல்லது நீசமடைஞ்சிருந்தாலோ, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அவங்க தான் வந்து இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, ஜெம்ஸ்டோன் வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக 95% ஆஃப் the astrology அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த அமைப்பில் இருக்கும்போது நம்ம பார்க்கும்போது அந்த லக்னங்களை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கணும். 5ஆம் இடத்ததிபதியை பலப்படுத்துறது, அதற்குண்டான தெய்வங்கள், அதற்குண்டான ரத்தின கற்கள், அதற்குண்டான விரல், அதற்குண்டான மெட்டல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றொன்றாக தனித்தனியாக பார்க்க போகிறோம். கன்னியா லக்னம் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசி இல்லை, கன்னியா லக்னம். இந்த லக்னத்துக்கு உண்டான பலப்படுத்துதல் தான் வந்து லைஃப் லாங்காக உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல முறைகளை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லானான்னு குறிப்பிட்டிருப்பாங்க, ஆங்கிலத்தில் ஏஎஸ்சின்னு போட்டிருப்பாங்க. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னம்ங்கிறது வேறு யாரும் கிடையாது. இந்த 9 கிரகங்களோட நம்மளுடைய பிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய ஜனனம், நம்மளே ஒரு கிரகமாக பாவிக்கப்பட்டு அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு கட்டத்தில் உருவாகும் போதே, நம்ம ஒரு இடத்துல வரும்போதே நமக்கு எதிரிகள் யார், நண்பர்கள் யாருன்னு தீர்மானம் ஆயிரும். கன்னியா லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்க புதன் தான் மிக முக்கியமான ஒரு நட்பு முறை. அவர் தான் வந்து தாய்க்கு சமமானவர். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்த அதிபதி இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி. இவர் தான் வந்து அடுத்த நல்லதை செய்யக்கூடியவர். ஸோ இந்த 2 ரத்தனங்களையும் பாவிக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 9ஆம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன். ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம கவனிக்கணும். எந்தெந்த லக்ன கன்னியா லக்னத்துக்கு புதனுக்குரிய மரகதம், புதனுக்குரிய காரகத்துவமான மதுரை மீனாட்சி அம்மன், அதே போல் புதனுக்குரிய காரகத்துவ உறவு முறை தாய்மாமன், அதே போல் ஐந்தாம் இடத்து அதிபதியான சனி, அதற்குண்டான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, அதற்குண்டான உறவு முறை வந்து பித்ருக்கள் வழிபாடு. அதே போல் ஒன்பதாம் இடத்து அதிபதியை வலுப்படுத்துறது சுக்கிரன், சுக்கிரனுக்குண்டான உறவு முறை கணவன் அல்லது மனைவி, அதற்குண்டான தெய்வம் வந்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதர். ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்கள் பலப்படுத்தி ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு ருணரோக சத்துருக்கள் இருக்குது, அதாவது உடம்புல வியாதிகள் இருக்குது, ரோகம் இருக்குது, அதாவது கடன் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகள் தொந்தரவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த மூன்று தொந்தரவுகளையும் நீக்கக்கூடிய மனிதன் வந்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடாத ஒரு சூழலை ஏற்படுத்துறதுன்னா இந்த மூணு விஷயங்கள் தான் ஏற்படுத்தும். இந்த மூணு விஷயங்களையும் நம்ம தடுத்து நம்ம வந்து மேலாதிக்கம் செலுத்துறதுக்கு நமக்கு என்னென்ன வழிபாடு பண்ணணுங்கிறது கன்னியா லக்னக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த லக்னத்துக்குடைய அதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன். இதுக்குண்டான தெய்வம் வந்து மீனாட்சி அம்மன். இந்த மீனாட்சி அம்மனை வந்து புதன்கிழமை காலையில் புதன் ஓரையில் 6 to 7 வழிபாடு பண்ணுறது, அங்கே கோயிலில் அம்மன் சன்னதியில் உட்காந்து ஒரு தியானம் பண்ணுறது, வேண்டுகிற வேண்டுகோளை வைக்கிறது ரொம்ப சிறப்பான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்குண்டான ரத்தனம் என்னென்னு கேட்டிங்கனாக்க மரகதம். ஸோ இந்த கன்னியா லக்னத்துக்குண்டான புதன், அதற்குண்டான ஜெம்ஸ்டோன் பார்த்தீங்கன்னாக்கா மரகதம். இந்த மரகதத்தை நீங்கள் எப்படி அணியணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வலதுகை சுண்டு விரலில் தான் அணியணும். இதற்குண்டான அதுக்கு அடுத்து காரகத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்த அதிபதி அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி. இதற்குண்டான ரத்தனங்களை எப்படி அணிகிறது? சனியினுடைய பவர் வந்து திருமணம், தொழில், குழந்தை பேர் மூணுக்கும் கண்ட்ரோல் எடுக்கிறாரு. ஸோ அவருக்குண்டான பலன்களை எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஜெம்ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் 5 6 ரெண்டு கண்ட்ரோல் எடுக்கிறாரு. அவர் ஐந்தாம் இடத்து நல்லதையும் கொடுக்குறாரு, ஆறாம் இடத்து கெட்டதையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பட்சம், அந்த மாதிரி ஒரு நிலைமை வரையில் நம்ம எப்படி அந்த ஜெம்ஸ்டோனை யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்க சனிக்குரிய நீளம் ஒரு 3 கேரட், வலதுகை நடுவிரலில் வெள்ளி. இந்த வலதுகை நடுவிரலில் போடும்போது வலதுகை நடுவிரலையும் எடுத்துக்கணும், இடதுகை நடுவிரலையும் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ரத்தினம் மட்டும் இந்த மாதிரி வந்து கன்னியா லக்னத்துக்கு நீங்கள் வந்து நீளம் போடும்போது வலது கையிலையும் இடது கையிலையும் மாற்றி மாற்றி போடணும். இந்த நடுவிரலில் மாற்றி மாற்றி போடணும். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வலது பக்கம் வந்து கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும், இடது பக்கம் கொஞ்சம் நாள் நல்லாயிருக்கும். இது நம்ம மனசுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு இந்த மெத்தடில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதோடு கூட நீங்கள் வந்து ஒன்பதாம் இடத்த அதிபர் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வைரம். அதற்குண்டான ரத்தினம் வந்து வைரம். இந்த வைரத்தை எப்படி போடணும்னாக்க வலது கை சுண்டு விரலில் ஏற்கனவே சொன்ன மரகதத்தோட ரெண்டு பக்கம் வைரம் வச்சு ஓப்பன் செட்டிங்கில் வெள்ளியில் போடுறது தான் சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். ஸோ ஓப்பன் செட்டிங்கில் நடு சுண்டு விரலில் மரகதத்தை ரெண்டு பக்கம் வைரம் வச்சு போடுறது. அதே போல் ஒரு ரெண்டு மோதிரம், அதாவது வலதுகை நடுவிரலில் நீலம் ப்ளூ சஃபயர் வெள்ளியில் அதே மாதிரி மாற்றி மாற்றி மணிச்சிக்கிறது. இது வந்து நீங்கள் வலதுகை சுண்டு விரலில் போடுறது அது பெர்மனெண்ட்டாக போட்டுக்கலாம். இது மட்டும் வந்து மாற்றி மாற்றி போடக்கூடியது. ஸோ கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 3 விதமான ஜெம்ஸ்டோன் 2 மோதிரத்தில் வெள்ளியில் தான் போடணும், இந்த வழிமுறைகளில் தான் போடணும். இது லைஃப் லாங்காக போடக்கூடியது. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நிரந்தரமான ஒரு நற்பலன்கள் லைஃப் லாங்காக கிடைக்கும். இதற்குண்டான காரகத்துவம் யாராருன்னு பார்த்தீங்கன்னாக்க தாய்மாமன் வழிபாடு பண்ணுறது, கணவன் அல்லது மனைவியை வந்து ஒரு மரியாதையோடு நடத்துறது, அதே போல் பித்திருக்கள் வழிபாடு, காகங்களுக்கு சோறு வைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும்போது உங்களுடைய பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பவர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்னென்னு கேட்டிங்கனாக்க நம்மளுடைய எதிரிகள் தொந்தரவு குறையும், நமக்கு உண்டான சேவிங்ஸு அதிகமாகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தரக்கூடியது இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு இதுதான். இந்த லக்னத்தினுடைய அதிபதிகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, சுக்கிரனுக்குரியது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கனார் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 to 7 அங்கே போய் பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு பண்ணுறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபாடு பண்ணுறது. இந்த தெய்வங்களை வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி காலையில் எழுந்துச்சோன்னா 6 நம்ம பார்க்கும்போது அந்த செல்ஃபோனை ஓப்பன் பண்ணும்போது இதை பார்த்துட்டு அந்த நாளை துவக்குவது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எழுத்துக்கள் அடிப்படையில் இப்போ ஜாதகமே இல்லை, எனக்கு ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா EHNX, E for Ekambaram, H for Hridayam, அதே மாதிரி N for நல்ல தம்பி, X for Xavier அப்படின்னு வருது இல்லைங்களா. எக்ஸில் அதிகமான பேர் வர்றதில்லை. இருந்தாலும் இந்த எழுத்துக்களில் உண்டவங்க ஜாதகமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் என்ன போடலாம்னா இந்த நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறை, இந்த முறையில் இந்த ரத்தின வழிபாடு முறை, அந்த உறவு முறை, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த ரத்தினங்களையும் அணிஞ்சுக்கிறது ஒரு மிகச்சிறப்பான ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அனைத்து இப்போ நவரத்தினங்கள்னு போடுறாங்க எல்லோரும். நவரத்தினங்கள் போடலாமான்னா நவரத்தினங்கள் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரத்தினங்கள் 9 விதமான ரத்தினங்களையும் ஒன்றாக சேர்த்து அணிகிறது நம்ம வம்பை வந்து விலைக்கு வாங்குற மாதிரி. நவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை வந்து ஒன்றாக சேர்க்கும்போது அது இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து கோவில் ஸ்தலங்களாக புனிதமான ஸ்தலங்களாக இருக்கணும். நீங்கள் 9 கிரகங்களையும் நம்ம வந்து நவரத்தினமாக போடுறதுங்கிறது அபத்தம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே நவரத்தினங்களை வந்து 2 இடங்களில் மட்டும்தான் உபயோகிக்கணும். அது எங்கெங்கன்னு நான் சொல்கிறேன். சாமி சிலைக்கு கீழே யூஸ் பண்ணுவாங்க. சாமி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை அந்த நவரத்னங்களையும் வைப்பாங்க, 9 விதமான ரத்னங்களையும் வைப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமி சில வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணல வீட்டு நிலைக்கு கீழே வைப்பாங்க. ஸோ இந்த ரெண்டும் வந்து பூமிக்கு அடியில் தான் வைக்கணுமே தவிர்த்து கையில் அணியிறது ஒரு ஆபத்தான அணுகுமுறை. ஸோ அதை வந்து ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா அதை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. வலது கை ஆட்காட்டி விரல், இடது கை ஆட்காட்டி விரல் எந்த விரலில் வேணாலும் அந்த குறிப்பிட்ட ஜெம்ஸ்டோன்ஸை லக்ன ரீதியாக அணிகிறது தான் சிறப்பான முறை. இதுதான் 99.9% நல்லாயிருக்கு. ஸோ லக்ன ரீதியாக அணிகிறதும், சர்டிஃபிகேட் முறைப்படி அணிகிறதும், பெண்டுலம் மெத்தடில் உயிர்ப்பு சக்தி செக் பண்ணி அணிகிறதும் தான் வந்து பூரணமான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இல்லைன்னா நான் போட்டு நல்லா இல்லைங்கிற ஒரு அவப்பெயர் வந்து எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜெம்ஸ்டோன் வாங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா கேட்டிங்கனாக்கா சுத்தி முறைன்னு நம்ம சொல்லக்கூடியது, கிளென்சிங் மெத்தடுன்னு சொல்லக்கூடியது. காய்ச்சாத பால், கல்லுப்பு தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதை வந்து டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி போடக்கூடியது. அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் நீங்கள் வந்து ஒரு அந்தந்த குறிப்பிட்ட ரத்தின குண்டுக்குண்டான கிழமை என்னென்னு கேட்டிங்கனாக்கா மாணிக்கமாக இருந்ததுதான் ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் வந்து முத்தாக இருந்தால் திங்கக்கிழமை, பவளமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, மரகதமாக இருந்தால் புதன்கிழமை, கனகபுஷ்பராகம் வியாழக்கிழமை, வைரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைக்கு நீலம். ஸோ இந்த மாதிரி ரத்தினங்களை வந்து இந்த குறிப்பிட்ட கிழமையிலேருந்து தான் அணிய ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு மணி நேரம், முதல் நாள் 1 மணி நேரம் தான் போடணும், அதுக்கடுத்து 2 நாள் 2 மணி நேரம் போடணும், 3 மணி நேரமும் ஒரு ஒரு மணி நேரமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உடம்போட செட் ஆகுதான்னு நம்ம பார்த்துக்கணும். செட் ஆகுறதுக்கு தான் இந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஏற்றிக்கிட்டே போகணும். உடனே போட்டோம்னாக்க, முழுமையாக போட்டோம்னாக்க எப்பயுமே வந்து மாணிக்கம் வந்து என்ன பண்ணும், ஒரு ஜுரத்தை ஏற்படுத்தும். சிவப்பு நிற கதிர்கள் உள்ளே போகும்போது ஜுரம் மாதிரி ஒரு ஹீட் ஆகுற மாதிரி பாடி ஃபீல் பண்ணுவாங்க. அதேமாதிரி நீலக்கற்களை போடும்போது, ப்ளூ சஃபயர் போடும்போது உடம்புல சளி பிடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு மாதிரியான சிந்தனைகள் வந்துடும். அதனால தான் ஒரு ஒரு மணி நேரமாக போட்டு உடம்புல செட் ஆனோம்னா நைட்டு முழுக்க அப்புறம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. எப்பயுமே ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து நைட்டு போடவே கூடாது. நைட்டு கழட்டி வச்சிடுறது ரொம்ப சிறப்பு. அதை வந்து மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போடுற மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியது. அது மாதிரி போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால், கல் உப்பு தண்ணியில் அமாவாசை அன்னைக்கோ அல்ல பௌர்ணமி அன்னைக்கோ அதை டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து நவரத்னங்களை அணியக்கூடிய ஒரு சிறப்பான வழிமுறை. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது 9443472735 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது 9597999135 இந்த நம்பர்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் நிச்சயமாக நம்மளால் கொடுக்க முடியும். வணக்கம்.